சாய் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். சாயப்பா என் வாழ்க்கையில் நடத்தின ஒரு அற்புதத்தை பற்றி தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். எனக்கு வந்துட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரொம்ப உடம்பு முடியாமல் இருந்துச்சு. அப்போ ஒரு நாள் வந்துட்டு சாயம்மாக்கு தான் நான் ஃபோன் பண்ணி அழுதேன். அம்மா என்னால் முடியலம்மா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு. அப்போ அம்மா சொன்னாங்க, நீங்கள் சாயப்பாவை நம்புங்க, கண்டிப்பாக கைவிட மாட்டார், உங்களுக்கு சீக்கிரமாக பரிபூரணமாக குணமாயிடும், நானும் உங்களோட வேண்டுதலை வந்துட்டு கூட்டு பிரார்த்தனையில் வைக்கிறேன் அப்படி சொன்னாங்க. அவங்களும் எனக்காக அவ்வளோ இதுவாக ப்ரே பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நானுமே அப்பாவோட சச்சரிதம் புக்கை படிக்க ஆரம்பித்தேன். படிக்க ஆரம்பிக்கும் போது ஸ்டார்டிங்கில் எனக்கு ஒன்றுமே புரியல. அதுக்கப்புறம் போக போக படித்தது எனக்கு நல்லாவே புரிய ஆரம்பிச்சிது. அதுலேயே நல்லா டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகிட்டு வர்றது. அதுக்கப்புறம் அம்மாவோட பிரார்த்தனையினால் நான் பரிபூரணமாக குணமாயிட்டேன். அம்மாவுக்கு தான் கோடான கோடி நன்றி. சாயம்மாக்கும் சாயப்பாக்கும் என்னோட கோடான கோடி நன்றி. அம்மாவோட வேண்டுதல்னால இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன், என் குடும்பத்தோடு நான் நல்லா இருக்கேன். அதே மாதிரி சாயப்பாவை நம்புறவங்கள அப்பா கைவிடவே மாட்டார். நம்மளோட வேண்டுதல் நிறைவேற கொஞ்ச நாள் ஆகும், ஆனால் கண்டிப்பாக நம்மளோட வேண்டுதல் நிறைவேறும். அதனால எல்லாருமே சாயப்பாவை நம்பி வணங்குங்க. ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடியோ மூலியம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், இந்த ஆடியோ கேட்டிருப்பீங்க நீங்கள். அவங்க எப்படி அந்த சத்சரிதம் படித்து அவங்களுக்குள்ளே எப்படி அந்த மாற்றங்கள் வந்தது, எப்படி நம்மக்கிட்ட பிரார்த்தனை வச்சு அவங்களோட விஷயங்கள் நடந்ததுன்னு. இதுதான் சாய்ராம். நீங்கள் எவ்வளோ ஆத்மார்த்தமாக அப்பாவை நான் காலை பிடிக்கிறீங்களோ, நம்பிக்கையோடு இருக்கிறீங்க. அவங்க ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நம்பிக்கையோடு நீங்கள் இருங்க, கண்டிப்பாக அப்பா செய்வாருன்ற மாதிரி. நீங்கள் நம்பிக்கையோடு அப்பாவை கும்பிடுங்க, கண்டிப்பாக அப்பா உங்களுக்கு நல்லது செய்வார். டெய்லியும் ஒரே ஒரு அத்தியாயம் படிங்க, வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நான் இதை பற்றி, நான் சத்சரிதத்தை பற்றி நான் மேலும் சில வீடியோக்கள் போடலான்னு இருக்கேன். வாழ்க்கையில் நிறைய பேர் என்கிட்ட சொன்னதும் எனக்கு நடந்த அனுபவத்தை பற்றி நான் மேலும் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அடுத்த இதில் நம்ம அதை பற்றி பேசலாம். சாய்ராம். ஜெய் சாய்ராம். அடுத்த ஆடியோவில் சந்திப்போம்.